போதி நலவாழ்வு நேயர்களுக்கு அன்பான வணக்கம். உலக யோகா தினத்தை முன்னிட்டு உலகமே யோகாவை நோக்கி போயின்னு இருக்கு. நீங்கள் என்ன யோகா செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறீங்கன்னு நீங்கள் கேட்குறீங்களா? நண்பர்களே, யூடியூப்பை பார்த்து டிவியை பார்த்து யோகா செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுறோம். ஏன்னாக்கா அந்த யூடியூபுக்கோ இல்லை அந்த டிவிக்கோ உங்களை பற்றின எந்த தகவலும் தெரியாது. உங்கள் பிரச்சனை என்ன, உங்கள் உடல் அமைப்பு என்ன, உங்களுக்கு எந்த பயிற்சி கொடுக்கணும், எது கொடுக்கக்கூடாது, எந்த பயிற்சி உங்களுக்கு நல்லது, எந்த பயிற்சி உங்களுக்கு தவறான ஏதாவது விளைவை ஏற்படுத்தும், அந்த யூடியூபுக்கு ஒன்றுமே தெரியாது. அது பொதுப்படையாக பேசுது. ஆதலால் நண்பர்களே, உண்மையிலேயே நீங்கள் யோகா கற்றுக்கணும், யோகாவை உங்கள் வாழ்வியலில் இணைக்கணும் அப்படின்னாக்கா ஒரு நல்ல குருனுடைய மேற்பார்வையில் நீங்கள் யோகா செய்யுங்க. அது ஆன்லைன்லேயும் செய்யலாம், ஆஃப்லைன்லேயும் செய்யலாம். ஏன்னாக்கா ஒரு நல்ல குரு தான் உங்களுக்கு ஏற்ற பயிற்சி எது, உங்களுக்கு என்ன பயிற்சி கொடுக்கணும், என்ன கொடுக்கக்கூடாது அப்படின்றத தீர்மானித்து உங்களுக்கு ஏற்ற பயிற்சி அவர் கொடுப்பார். அப்படி இல்லாமல் கண்மூடித்தனமாக எல்லாருக்குமே பொதுவான பயிற்சிகள் அப்படியே செய்கிறது பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். அதனால் நீங்கள் யோகா கற்றுக்கணும் அப்படின்னாக்கா முறையாக கற்றுக்குங்க, நல்ல குருவை தேடுங்க. போதி நலவாழ்வு மையம் இருபது வருடங்களாக மக்கள் சேவையில் யோகா சொல்லிக் கொடுக்குற இந்த மகத்தான பணியை செய்து வருகிறது. உங்கள் உடலுக்கு ஏற்றவாறு பயிற்சிகளை நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். உங்கள் உடல், மனசு அதற்கு ஏற்ற பயிற்சிகளை நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். உங்கள் பிரச்சனைகளெல்லாம் முதல்ல நாங்கள் உள் வாங்கிட்டுக்கு அதுக்கப்புறமா உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கஸ்டமைஸ்டு யோகா ஷெட்யூல் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். அதனால் நண்பர்களே, நீங்கள் உண்மையிலேயே யோகா கற்றுக்கணும் அப்படின்னாக்கா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. கீழே நம்பர் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக நாங்கள் அமைவோம் என்பதை உறுதி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.